இன்றைக்கி மீல் மேக்கரை வச்சு ஒரு கிரேவி செய்யலாம்னு இருக்கேன். கிரேவி செய்வோம் வாங்க. அது சட்டியில் சுடுதண்ணி வச்சுருக்கேன். இந்த மீல் மேக்கரை கொட்டி 10 நிமிஷம் ஊற விட்டுக்குருவோம். நல்லா ஊறின பிறகு எடுத்துக்கலாம். இப்போ கடாயை காய வச்சு 3 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ பிரிஞ்சியில் 2 பட்டை, ஒரு ஏலக்காய், இப்போ 3 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா பொடுசாக வெட்டி போட்டுக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். போட்டு நல்லா இப்போ ஒரு 10 கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 3 தக்காளி வெட்டி அதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். கிரேவிக்கு தான் நல்லாயிருக்கும். அதையும் போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிடலாம். ஒரு 1.5 ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகு பொடி போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதங்கி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ மீல் மேக்கரை போட்டுக்குவோம். இப்போ அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் அரை கிளாஸ் போல் தண்ணி விட்டுக்குருவோம். தண்ணி விட்டு கொஞ்சம் மூடியை போட்டு மூடிக்கிடுவோம். நல்லா வேகட்டும். இப்போ அடி பிடிக்காமல் நல்லா கிண்டிக்கிடுவோம். நல்லா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ சுவையான மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடுவோம். இப்போ காரஞ்சாரமான மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சாம்பார் சாதம், தயிர் சாதம் ரெண்டுக்கும் சாப்பிட நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்கும் சாப்பிட நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.